நல்லூரில் அமைந்துள்ள யாழ்ப்பாண அரசு காலத்தைச் சேர்ந்த தொல்பொருள் நினைவுச் சின்னமான மந்திரிமனை எனப்படுகின்ற அமைச்சர் அரண்மனையின் ஒரு பகுதி நேற்று இடிந்து விழுந்துள்ளது. வரலாற்று சின்னமான இந்த மந்திரிமனையை புனரமைக்குமாறு பல்வேறு தரப்பினால் கோரிக்கை விடுக்கப்பட்ட போதும் இன்றும் பாராய் முகமாய் காணப்படுவதாக பலரும் தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து வருகின்றனர். இந்த நிலையில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், பாராளுமன்ற உறுப்பினர் க இளங்குமரன் உள்ளிட்டவர்கள் குறித்த பகுதிக்கு நேற்று மாலை சென்று பார்வையிட்டிருந்தனர்.
வேறு இடத்தை பிறகு அர்ப்பணி பண்ணுறது அப்படியே சுயேச்சு வச்சிருக்கிறது. உண்மையே இந்த கோயில் வந்து உண்மையாகவே நல்லா வர வேண்டிய கோயில்.
சங்கிலியன் தோப்பு, சங்கிலியன் கோட்டை போன்றவற்றை பாதுகாக்கின்ற அதே நேரத்தில் பழைய மரபுரிமைகள் அடங்கியதாகவே அதுகளை புனர் நிர்மாணம் செய்யணுங்கிறதுல நாங்கள் தெளிவாக இருக்கோம். அப்போ அந்த வேலைகளுக்கு கை வைக்கிறதுக்கு நம்ம இப்போ பொதுவாக நம்ம தொல்பொருள் திணைக்களத்துக்கு சொல்லியிருக்கிறோம், இங்கே இருக்கின்ற பழைய மரபுரிமைகள் அடங்கிய பிரதேசங்கள், கட்டடங்கள் அவைகளை மீள கட்டியெழுப்பதற்கான வேலைகளை செய்யும்படி நம்ம சொல்லியிருக்கிறோம். அப்போ அதுக்கா அதுக்கான நடவடிக்கைகள் இப்போ இப்போதைக்கு நாங்கள் எடுக்கப்பட்டு வருது ஒரு சில இடங்கள்ல. இப்போ எங்களோட பழைய கச்சேரி எடுத்துக்கொண்டாலும் சரி தான், கோட்டை எடுத்துக்கொண்டாலும் சரி தான், அதே போன்று இது எடுத்துக்கொண்டாலும் சரி தான், இவைகள் எல்லாத்தையும் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒன்று. இருக்கின்ற அசமந்த போக்கு தான் இதுகளுக்கெல்லாம் காரணம். இதெல்லாம் இந்த அளவுக்கு சீரழிஞ்சு போறதுக்கான காரணமாக இருக்குது. யார் சொந்தக்காரன் தேடி பார்த்தா உண்மையிலேயே நகரசபையும் இல்லை, அல்லது மரபுரிமைகளும் இல்லை, அல்லது தொல்பொருளும் இல்லை அப்படிங்கிற கதையை தான் தெரிய வருது இப்பொழுதுக்கு. பதினாலு வந்து உண்மையிலே இதை வந்து உண்மையிலே இப்போ இன்னைக்கு தொல்பொருள் காட்சியமாக அகமாக மாற்ற வேண்டிய தேவை இருக்குது. அதனால வேண்டி இதை நாங்கள் முதல்ல கையேற்க வேண்டிய தேவை இருக்குது. அதனால வேண்டி இதுக்கு உரிமையாளர் இருப்பாங்க. அந்த உரிமையாளரோடு பிளெக்சிபிளையாக பேசி உடன்பட்டு நாங்கள் ஒரு முடிவுக்கு வரணுங்கிறது தான் நம்மளோட அரசாங்கத்தின் நிலைப்பாடு.
இதேவேளை இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரனும் குறித்த பகுதிக்கு சென்று பார்வையிட்டுள்ளார்.
அப்படியான ஒன்று இல்லை. இது இது இனி எடுக்க முடியாத இனி செய்யறதுக்கு அனுமதி என்றுதான் அர்த்தம். அது தங்களை புறப்பட்டு.